இன்னொரு பெரிய உண்மையை இந்த திராவிடவாதிகளும் மகாவிஷ்ணுக்கு எதிராக பேசக்கூடியவர்களும், mahavishnu முன்னாடி என்ன பேசினாரு, பத்து வயசுல என்ன பேசினாரு, அஞ்சு வயசுல எப்படி பேசினாரு, ஒரு வயசுல எப்படி கக்கா போனாருன்னா பேசிட்டு இருக்கிற ரவுடிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது. மகாவிஷ்ணுடைய நோக்கம் என்ன? அந்த பள்ளி மாணவர்களை வந்து தீவிரவாதத்துக்கு தூண்டி விடுறதும் வன்முறைக்கு தூண்டி விடுறதும் அவருடைய செயல். அட்மிஷன் கிடைக்காது சார் அந்த ஸ்கூல்ல, அசோக் நகர் பெண்கள் மேல்நிலை பள்ளியில அவ்வளவு தரமான education அங்க நடக்குது, அவ்வளவு தரமான ஆசிரியர்கள் அந்த பள்ளியை நிர்வகிக்கிறாங்க. அந்த தலைமை ஆசிரியர் மிக உயர்ந்த லட்சியத்தோடு அந்த மாணவ மாணவிகளை அழைத்து சென்றாங்க. இப்போ ஒரு தகவல் வெளியில வந்திருக்குது, அவரை கேள்வி கேட்ட பார்வை திறனற்ற மாற்றுத்திறனாளியான ஆசிரியர் அந்த பள்ளிக்கூடத்து ஆசிரியர் இல்லையா, அவர் சைதாப்பேட்டை பள்ளிக்கூடத்துடைய ஆசிரியர். அந்த பார்வை குறைபாடு உள்ள ஆசிரியரை குற்றவாளியாக்கி பேசக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி இருக்காங்க இந்த திராவிட சித்தாந்தவாதிகள். ஏன் ஆன்மீகம் பேசக்கூடாதா பள்ளிக்கூடத்துல? அவர் சொல்றாரு, நான் ஆன்மீகம் தான் பேசுறேன், ஆன்மீகத்தை பேசுவேன், நான் மதம் பேசல. ஏன் ஏரியாக்குள்ள வந்து ஏன் ஆசிரியரை நீ இப்படி செய்யலாமான்னு கேட்கிறார். ஓன் ஏரியாவுல ஓன் பள்ளிக்கூடத்துல ஓன் ஆசிரியரை மாணவன் வந்து கத்தியால குத்துனானே, நீ வெக்கப்பட்டியா, வேதனைப்பட்டியா, வருத்தப்பட்டியா, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்த? ஓன் ஏரியா பேட்டரவடி பொய்யாமொழி அவர்களே, ஓன் ஏரியாக்குள்ள பூந்து ஓன் பள்ளிக்கூடத்துல பூந்து ஒரு நாய் ஐம்பது பத்து வயசுக்குள்ள இருக்காத பிள்ளைங்களை நாசம் பண்ணிருக்கான். ஐம்பது பிள்ளைங்களை வெளிவந்ததுக்கு அப்புறம் தான் அவனை அரெஸ்ட் பண்ணுது போலீஸ். அது வரைக்கும் அவனை எந்த நடவடிக்கையும் எடுக்கல. யாருக்குமே தெரியாத மகாவிஷ்ணுவை உலக அளவில் பிரபலப்படுத்திய ஒரே சாதனை செய்ததுதான் இந்த திராவிட மாடல் அரசினுடைய வெற்றியும் பேட்டை ரவுடி மகேஷ் பொய்யாமொழியினுடைய வெற்றியும் இதில் அடங்கியிருக்கு.
T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நடிகர் திரு ரவி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பள்ளியில சென்னையில சேர்ந்த ஒரு அரசு பள்ளியில mahavishnu என்ற நபர் வந்துட்டு ஒரு சர்ச்சைக்குரிய விதமா பேசுதான்னு சொல்லி தொடர்ந்து அவர் மீது நான் ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சிருக்காங்க. என்ன நடக்குது சார்? பள்ளிக்கல்வித்துறை அதுக்கு ஒரு விளக்கமும் கொடுத்திருந்தாங்க. அது ஒரு பக்கம் ஒரு விமர்சனமா பெற்றுச்சு anbilmahesh மீது. எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
பேட்டை ரவுடி கல்வி அமைச்சர் anbilmahesh பொய்மொழி. மகாவிஷ்ணுவுக்கு விளம்பர தூதுவராக இருந்து மகாவிஷ்ணுவை பெரியாளாக வளர்ப்பதற்காக மகாவிஷ்ணுவின் நண்பரான மகேஷ் பொய்மொழி ஒரு முன்னெடுப்பை எடுத்தார். அதனுடைய விளைவு தான் மகாவிஷ்ணுவுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு சின்ன என்னுடைய பார்வையா இருக்கு. ஏன்னா இதற்கு முன்னாடி mahavishnu வந்து கல்வி அமைச்சரை சந்தித்து நம்ம கல்வித்தரம் குறித்தும் நம்மளுடைய மாணவர்களுடைய தரம் குறித்தும் பேசியதாக ஒரு வீடியோ வெளியே வருது, ஃபோட்டோஸ் வெளியே வருது. தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தினுடைய தலைவர் இடுப்பு கிள்ளி லியோனி அவர்கள் அவரையும் போய் சந்திக்கிறார். மா சுப்பிரமணியம் சுகாதாரத்துறை அமைச்சரை போய் இந்த பையன் சந்திக்கிறாரு. இந்த போட்டோஸ்லாம் வெளியில வருது. இந்த பள்ளிக்கூடத்துல போய் நீங்க வந்து மாணவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து அந்த மாணவர்களுக்கு நல்வழிப்படுத்துவதற்கான பேச்சு நடத்துங்க அப்படின்னு சொல்லி விழிப்புணர்ச்சி ஒரு ஸ்பீச் கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனது யார்? அதற்கு இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த பதிலும் இல்லை. சின்னப்பா கணேசன் பத்திரிகையாளர் நண்பர் என்ன சொல்றாரு, anbilmahesh Poyyamozhi சொல்லி தான் அவர் அந்த ஸ்கூலுக்கு வந்தார்னு சொல்றாங்க. க க கல்வித்துறையிலிருந்து சிஓ லெவலில் உள்ள ஒரு அதிகாரி தான் நீங்க போய் அந்த வகுப்பை எடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா mahavishnu அந்த வீடியோவில் பேசுறப்பயே தெளிவாக சொல்றாரு, சிஓவோட நீ பெரிய ஆளா, உன் தலைமை ஆசிரியரோட நீ பெரிய ஆளா, கல்வி அமைச்சரோட நீ பெரிய ஆளா அப்படிங்கிறது போல ஏதோ ஒரு கேள்வியெல்லாம் கேட்கிறார். அப்ப மேல்மட்டத்திலிருந்து தான் இவரை ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. இன்னொரு பெரிய உண்மையை இந்த திராவிடவாதிகளும் மகாவிஷ்ணுக்கு எதிராக பேசக்கூடியவர்களும், mahavishnu முன்னாடி என்ன பேசினாரு, பத்து வயசுல என்ன பேசினாரு, அஞ்சு வயசுல எப்படி பேசினாரு, ஒரு வயசுல எப்படி கக்கா போனாருன்னா பேசிட்டு இருக்கிற ரவுடிங்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது. அவங்க அந்த mahavishnu இப்போ வந்து சார், நான் வந்து மிஸ்டர் நடிகர் டாக்டர் தாமு சார் இருக்காங்கல்ல, அவங்களும் இதை போல் education இன்ஸ்டிடியூஷன்லாம் போய் மாணவர்கள் மத்தியில் மிகப்பெரிய விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி பெற்றோர்கள் மீதும் ஆசிரியர்கள் மீதும் இந்த சமூகத்தின் மீதும் உங்கள் பார்வை எப்படி இருக்கணுங்கிறதுக்கு மிகச்சிறந்த பேச்ச பேச்சாற்றல் மிக்கவர். அவருக்கு வந்து அப்துல் கலாமுடைய ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தவர். அப்துல் கலாம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விவேக் சாரை வந்து மரம் நடுறதற்கான ஒரு விஷயமா அவரை ஊக்குவிச்சது. தாமு சார், டாக்டர் தாமு சார் அவர்களை வந்து கல்வி போதிக்கக்கூடிய கல்வியை சிறந்த மாணவர்களாக உருவாக்கணுங்கிறதுக்காக தாமு சார் அவர்களுக்கு சில ட்ரைனிங்லாம் கொடுத்து அனுப்பியிருக்கிறாரு. அவருடைய வழிகாட்டுதல்படி தான் அப்துல் கலாமின் சீடன் என்கின்ற அடிப்படையில் அவர் நிறைய பள்ளிக்கூடங்களுக்கு சென்று உரை நிகழ்த்துறார், நீதி போதனையை நடத்துகிறார். அதான் உண்மை. நாங்கள் படித்த காலத்துலலாம் எங்களுக்கு ஏழு பீரியடு ஒரு நாளைக்கு, காலம்பரம் நாலு பீரியடு, மத்தியானம் மூணு பீரியடு. அந்த ஏழு பீரியடில் வாரத்தில் ஒரு நாள் ஒரு பீரியட் நீதி போதனை வகுப்புன்னு இருக்கும். அதில் மிகச்சிறந்த நல்ல ஆசிரியர்கள் வந்து நீதி போதனை கதைகளை மாணவ மாணவிகளுக்கு சொல்லித் தருவாங்க. அதோட நோக்கம் என்னன்னா, நீ தவறு செய்யாத, நீ குடிக்காத, நீ பெரியவங்களுக்கு மரியாதை கொடு, ஆசிரியர்களுக்கு மரியாதை கொடு, அப்படி என்கின்ற ஒரு நல்லொழுக்கத்தை போதிக்கக்கூடிய நீதி போதனை வகுப்புகள் தொடர்ந்து நடந்துட்டு இருந்துச்சு. என்னைக்கு இந்த திராவிட சித்தாந்தம் கல்விக்குள் கை வைத்ததோ அந்த நீதி போதனை வகுப்புகள் நடப்பதே இல்லை எந்த அரசு பள்ளியிலையும். ஒரு ஒரு அரசு பள்ளியிலும் இரண்டு பிடி மாஸ்டர் இருப்பாங்க.
கோ education ஸ்கூலாக தான் இருக்கும் மேக்சிமம். அந்த கோ education ஸ்கூலில் பெண்களுக்குன்னு ஒரு பிடி டீச்சர் இருப்பாங்க, ஆண்களுக்குன்னு ஒரு பிடி சார் இருப்பார். ஒவ்வொரு வகுப்பும் அதாவது அவங்க பிரிச்சுடுவாங்க, ஆறா ஆறு எட்டு பத்து இந்த மூன்று செக்ஷனுக்கும் ஒரு வியாழக்கிழமையும் புதன் வெள்ளிக்கிழமையும் பிடி பீரியட் இருக்கும். அதே போல் ஏழு ஒம்பது பதினொன்று, அப்போ நான் படித்தப்ப பதினொன்றாம் வகுப்பு இருந்துச்சு. அவங்களுக்கு இந்த மாணவர்களுக்கு மாணவ மாணவிகளுக்கு அடுத்த மூணு நாள் அவங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் கிளாஸ் இருக்கும். சாயந்தரம் லஞ்சு முடிஞ்சதும் ஒரு பீரியடு முடிஞ்சது, ஒன் ரெண்டாவது பீரியடு முடிஞ்சதுமே மூணாவது பீரியடு பிடி பீரியடாக இருக்கும். போய் அங்கே பிடியில் நாங்கள் வந்து விளையாடுவோம். எங்களுக்கு என்ன விளையாட்டு பிடிக்குமோ அந்த விளையாட்டு, கபடி பிடிக்கும், ரிங் பால் பிடிக்கும், கோ கோகோன்னு ஒரு விளையாட்டு இருக்குது, அந்த விளையாட்டு இருக்கும், பேட்மிண்டனு, வாலிபாலு, இது ஏதோ யார் யாருக்கு எந்தெந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அங்கே போய் விளையாண்டுட்டு இருப்பான். பிடி மாஸ்டர் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிகிட்டு இருப்பார். அங்கே வந்து டீம் பிரிச்சுடுவாங்க. Blue team, red team, green team, yellow team, white டீம்னு சொல்லி டீம் பிரிச்சுடுவாங்க மாணவர்களை. ஒவ்வொரு ஆறாம் கிளாஸ், ஏழாம் கிளாஸ், எட்டாம் கிளாஸ், ஒன்பதாம் கிளாஸ் எல்லாத்துலையும் இந்த அஞ்சு டீம் இருக்கும். அங்கே டீம் ஸ்பிரிட் ஆகும். ஏன் டீமு, ஏன் டீமு, ஏன் டீமுன்னு சொல்லிட்டு டீம் ஸ்பிரிட் அங்கே ஃபார்ம் ஆகும். நான் ஒயிட்டு, நான் எல்லோ, நான் கிரீனு, நான் ரெட்டு, நான் ப்ளூ அப்படிங்கிற அந்த மோட்டிவேஷனில் என் டீம் ஜெயிக்கணும், என் டீம் ஆளு பேட்மிண்டனில் ஜெயிக்கணும், என் டீம் கபடியில் ஜெயிக்கணும், என் டீம் வாலிபாலில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டீம் ஸ்பிரிட்டோட மாணவர்கள் அங்கே இருந்தாங்க, ஸ்போர்ட்ஸ் ஸ்பிரிட்டோட. இன்றைக்கு அரசு அரசு பள்ளிகளிலே எத்தனை பள்ளிகளில் பிடி டீச்சர்ஸ் இருக்காங்க, பிடி மாஸ்டர்ஸ் இருக்காங்க? பிடி கிளாஸ் எத்தனை நாள் நடக்குது? வாரத்தில் எத்தனை நாள் மாணவர்களுக்கு பிடி விளையாட்டு பயிற்சி அளிக்கப்படுது அரசு பள்ளிகளில்? அரசு பள்ளிகளில் மைதானம் எங்க இருக்கு? அரசு பள்ளிகளில் ஒரு கபடி மைதானம் இருக்கா? அரசு பள்ளியில விளையாட்டு போட்டிகள் கற்பிக்கப்படுகிறதா? விளையாட்டுக்கென்று எங்க நாங்க படிச்சப்ப தனி ரூமே இருந்துச்சு சார். விளையாட்டு ஆசிரியர் அங்கதான் உட்காந்துருப்பார். அங்கே வந்து பேட் இருக்கும், பால் இருக்கும், ரிங் பால் இருக்கும், எல்லா மெட்டீரியல்லாம் இருக்கும். நாங்கள் போய் எங்களுக்கு தேவையானதை வாங்கிக்குவோம். பிடி மாஸ்டர் சுற்றிக்கிட்டே இருப்பார், சுற்றிக்கிட்டே இருப்பார், சுற்றி சுற்றி வருவார். எங்களுக்கு கிரவுண்ட் எக்ஸசைஸ் சொல்லி தருவார். புல்லப்ஸ்னா என்ன, சிட்டப்ஸ்னா என்ன, தண்டால் எடுக்கிறது எப்படி, இதெல்லாம் சொல்லி கொடுத்து எங்களை செய்ய வைப்பார். அப்ப மாணவர்களுக்கு நல்லொழுக்கம் வந்தது. மாணவர்கள் ஆசிரியர்களை தெய்வமாக பாவித்தார்கள். ஒரு குருஸ்தானத்தை வச்சு பார்த்தான், ஆசிரியரை தெய்வத்தின் சாட்சியாக பார்த்தான். அப்ப ஆசிரியர்கள் மீது மிகப்பெரிய மரியாதை இருந்துச்சு, பயம் இருந்துச்சு. அந்த பயமும் மரியாதையும் சேர்ந்து அந்த மாணவனை தரமான மாணவராக உருவாக்கியது. இன்னைக்கு ஆசிரியர்களை பொண்ணுங்களை கை பிடிச்சி இருக்கிறான். இன்னைக்கு பிடி பீரியட் இல்லை. சமூக நீதி வகுப்பு, நீதி போதனை வகுப்புகள் தடை செய்யப்பட்டன. பாட்டு டீச்சர்னு ஒருத்தங்க இருந்தாங்க சார்.
எங்க அரசு பள்ளியில பாட்டு டீச்சர்னு ஒரு போஸ்டிங் உண்டு. அந்த பாட்டு டீச்சர் பெண்களுக்கு பாட்டு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க, கர்நாடிக் மியூசிக் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்ப மாணவ மாணவிகளை ஏதோ ஒரு ட்ராக்ல, உனக்கு ஸ்போர்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கா, நீ ஸ்போர்ட்ஸ்ல பெரிய ஆளா வந்துரு, நீ பாட்டுல இன்ட்ரெஸ்டா இருக்கியா, நீ பாட்டுல வந்துரு, உனக்கு லாங்குவேஜில் இன்ட்ரெஸ்டா இருக்கா, நீ உன்னை லாங்குவேஜ் அழைச்சிட்டு போகணும். லைப்ரரி இருக்கும், லைப்ரரிக்குன்னு ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குவாங்க. நாங்கள் கியூவில் நின்று அந்த லைப்ரரியன் ஒருத்தர் இருப்பாருங்க, ஆசிரியர், அவர் வந்து டேய் இந்த புக்கை நீ படிடா, இந்த புக்கை நீ படிடா அப்படின்னு எங்களை ரெஃபரன்ஸ் பண்ணி புக் எடுத்து கொடுப்பாரு. அந்த புக்கை நாங்கள் படிச்சிருக்கிறோம். அந்த ஆசிரியர் ஒரு கணக்கு வாத்தியார் லீவ் போட்டார், இல்லை ஒரு தமிழாசிரியர் லீவ் போட்டாருன்னா அவர் தான் சப்ஸ்டியூட் வாத்தியாராக வருவார். வந்து உனக்கு போன வாரம் இந்த புக்கு கொடுத்தனே, அந்த புக்கை படிச்சியா, அந்த புக்கில் உள்ள விஷயம் என்னன்னு எங்களை கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேட்டிருக்கிறாரு, நான் அனுபவிச்சிருக்கிறேன். இன்னைக்கு அதே போன்ற நிலை பள்ளி கல்வித்துறையில் இருக்கா? இல்லை. இதையெல்லாம் சரி பண்ணுவதற்காக இந்த இந்த ஸ்போர்ட்ஸ் ஸ்பிரிட் சொன்னப்பயே ப்ளூ ரெட்டு எல்லோ ஒயிட்னு பிரிச்சுடுவாங்களே சார். இப்போ நான் இன்னைக்கு நான் சிந்திச்சு பார்க்குறேன். நான் எயித்து வரைக்கும் அந்த ஸ்கூலில் படித்தேன், அப்புறம் நைன்த்து டென்த்து வேறு school படித்தேன், லெவன்த்து டுவெல்த்து வேறு school. அந்த எயித்து வரைக்கும் படித்தேன். எங்கள் ஊர் அரசு பள்ளிகளில் இந்த டீம் பிரிப்பாங்கல்ல, அந்த டீமுக்கு ஒட்டுமொத்தம் ஒரு லீடர் இருப்பார். இப்போ பார்க்குறேன், இப்போ யோசனை, அன்னைக்கு எனக்கு அந்த யோசனையே வரல. இன்னைக்கு நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளையும் அன்னைக்கு இருந்தால் நான் மேட்ச் பண்ணி பார்க்குறேன். மாணவர்களுக்கு ஜாதிய பாகுபாடு அங்கே வரலை. டீம் ஸ்பிரிட்டில் வேலை செஞ்சான், என் டீமு, என் டீம் கேப்டன், என் டீம் கேப், அவன் என்ன ஜாதின்னு யாரும் பார்க்கல. அவன் முதலியாரா, செட்டியாரா, நாடாரா, யாரு யாருக்கும் தெரியாது. என் டீம் லீடர், என் டீம் ஜெயிக்கணும், அந்த ஸ்பிரிட் இருந்துச்சு. இன்னைக்கு அந்த மாணவர்கள்ட்ட அந்த நிலை இருக்கா? அந்த நிலையை கெடுத்து குட்டிச்சோறாக்கி அதை புதைக்குழியில் போட்டு புதைத்தது தான் திராவிட மாடலின் சாதனை. கரெக்டா சார்? இன்னைக்கு அந்த விஷயம் இல்லாததுனால தான் ஒரு தாமையா தேவைப்படுறாங்க, ஒரு mahavishnu தேவைப்படுறாரு, ஒரு டாக்டர் காயத்ரி அவங்க தேவைப்படுறாங்க, ஒரு பாண்டே தேவைப்படுறார், ஒரு கோபிநாத் பாத்து தேவைப்படுறார், ஒரு மகேஷ் அப்படிங்கின்ற ஒரு நபர், விஜய் டிவியை சேர்ந்த நண்பர், அவர் தேவைப்படுறார். இவங்கெல்லாம் போய் பள்ளியில் என்ன பேசுகிறாங்க? அந்த மாணவர்களை நல்லொழுக்கப்படுத்துவதற்காக நல்ல தரமான செய்திகளை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. தமிழ் மொழியின் சிறப்புகளை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. நீ நேர்மையாயிரு, நியாயமாயிரு, உண்மையாயிரு, ஆசிரியர்கள் மீது அன் பட்டோட இரு, ஆசிரியர்களை மதிச்சு நட, நீ படி, மனப்பாடம் பண்ணாத, படித்ததை செய்யி, உனக்கு விரும்பினதை நீ தேர்ந்தெடுத்து போ. பெற்றோர்களே அவங்க உங்கள் மாணவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுங்க, உங்களுடைய கொள்கைகளை பெற்று மாணவர்கள் மீது திணிக்காதீங்க. நான் டாக்டர் ஆக முடியல, நீ டாக்டர் ஆகணும், நான் இன்ஜினியர் ஆக முடியல, நீ இன்ஜினியர் ஆகணும், நான் வாத்தியார் ஆக முடியல, நீ வாத்தியார் ஆகணும்னு உங்களுடைய ஆசைகளை குழந்தைகள் மீது திணிக்காதீங்க. குழந்தைகளுக்குன்னு ஒரு விஷன் இருக்கு, குழந்தைகளுக்குன்னு ஒரு பார்வை இருக்கு, அவங்களுடைய எதிர்காலம்னு நான் இப்படிதான் ஆகணுங்கிற எண்ணம் இருக்குது. அதனால அவங்க நோக்கத்துக்கு அவர்களை பயணம் செய்ய அனுமதிங்க அப்படின்னு போய் தான் பேசுறாங்க. அதற்கு ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியை கைய கையகப்படுத்துறாங்க. இப்ப தாமு சார் மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கிறப்ப நான் இதே அசோக் நகர் பள்ளியில அரசு அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடந்த தாமு சார் நிகழ்ச்சிக்கு நான் போயிருக்கேன். என்னை இன்வைட் பண்ணியிருந்தார், நான் போயிருக்கேன். போயிருந்தப்ப நான் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டேன். அன்னைக்கு நான் போனப்ப எனக்கு வயசு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு. கடைசி பத்து நிமிஷம் என்னை மீறி நான் கண் கலங்கினேன். அவர் எங்கள் அப்பனை பற்றி பேசினதும் என் அம்மாவை பற்றி பேசினதும் என் ஆசிரியரை பற்றி பேசினப்ப எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வந்துச்சு. நான் எங்கள் அப்பனா எங்கள் அண்ணனை பார்த்துக்கிட்டு இருந்த காலம் இருந்துச்சு. எங்கள் அண்ணன் மேலே எனக்கு சில வருத்தங்கள் இருந்துச்சு. இந்த வருத்தங்கள் போனது தாமு சாரோட பேச்சால. எங்கள் அண்ணன்ட்ட உறவோட தான் இருக்கேன், இதை நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன். எங்கள் அண்ணனோட நான் உறவோட இருந்தாலும் எங்கள் அண்ணன் மேலே சில வருத்தங்கள் எனக்கு இருந்துச்சு. இந்த வருத்தங்கள் எங்கள் அண்ணன் மேலிருந்து விலகுவதற்கு காரணம் தாமு சார் அன்னைக்கு கொடுத்த ஸ்பீச்சை நான் கேட்டது தான். அதே போல் ஐம்பத்தி ஏழு வயது மனிதன் ஒருத்தன் தன் மனநிலையை மாற்றிக்கொள்கிறான் என்றால் பதினாறு பதினேழு பதினெட்டு வயசு பிள்ளைகள் தங்கள் மனநிலையிலிருந்து மாறுபடுவார்களா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்பீச் அங்கே வந்து தாமு கொடுக்குறார். அதே போலதான் mahavishnu அதே ஸ்கூல்ல போய் அவர் பாணியில் அவர் ஒரு விஷயத்தை பேசுறார். அவரே அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ தாமு சாரை ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்றாங்க, இல்லை பாண்டே சாரை ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்றாங்க, இல்லை கோபிநாத் சாரை ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்றாங்க, இல்லை ஈரோடு மகேஷ் சாரை ஒரு நிகழ்ச்சிக்கு பள்ளி கல்வித்துறையில் பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்றாங்கன்னா எல்லாருமே பேமெண்ட் வாங்கிட்டு தான் போவாங்க. பேமெண்ட் வாங்காமல் இவங்க யாரும் போக மாட்டாங்க. அந்த பேமெண்ட்டில் முன்ன பின்ன வித்தியாசம் இருக்கும். இப்போ சப்போஸ் பாண்டே சார் போகிறாங்கன்னா எனக்கு டூ ஒன் ஃபோர் மட்டும் கொடுத்துருங்கன்னு கேட்டு போகலாம். மற்றவங்க எனக்கு ஒரு பத்தாயிரம் கொடுங்க, இருபதாயிரம் கொடுங்க, ஐம்பதாயிரம் கொடுங்க, ஒரு லட்சம் கொடுங்க, ஏதோ ஒரு டிமாண்ட் வச்சு பணம் வாங்கிக்கிட்டு தான் போய் பேசுகிறாங்க. கரெக்டுங்களா? ஆனால் அசோக் நகர் பெண்கள் அரசு மேல்நிலை பள்ளிக்கு சென்ற mahavishnu அந்த school வளர்ச்சிக்காக ஒரு லட்சம் ரூபாய் டொனேஷன் கொடுத்துட்டு போய் அங்கே பேசுறாரு. அப்ப அதனுடைய நோக்கம் என்ன? மகாவிஷ்ணுடைய நோக்கம் என்ன? அந்த பள்ளி மாணவர்களை வந்து தீவிரவாதத்துக்கு தூண்டி விடுறதும் வன்முறைக்கு தூண்டி விடுறதும் அவருடைய செயல். இந்த பள்ளி அட்மிஷன் கிடைக்காது சார் அந்த ஸ்கூல்ல, அசோக் நகர் பெண்கள் மேல்நிலை பள்ளியில அவ்வளவு தரமான education அங்கே நடக்குது, அவ்வளவு தரமான ஆசிரியர்கள் அந்த பள்ளியை நிர்வகிக்கிறாங்க. அந்த தலைமை ஆசிரியர் மிக உயர்ந்த லட்சியத்தோடு அந்த மாணவ மாணவிகளை அழைத்து சென்றாங்க. அதனாலதான் அந்த school இன்னும் மேம்படணும், அந்த school பிள்ளைங்களுக்கு இன்னும் சௌரியங்கள் கிடைக்கணும், நல்ல கழிவறைகள் கிடைக்கணும், நல்ல காற்றோட்டமான பல வகுப்பறைகள் இருக்கணும். அதுக்கு தன்னால் முடிந்த நிதியுதவி செய்யணும்னு பணம் வாங்காம பணத்தை கொடுத்துட்டு அங்க பேச போன மனிதன் தான் mahavishnu. இப்போ ஒரு தகவல் வெளியில வந்திருக்குது. அவரை கேள்வி கேட்ட பார்வை திறனற்ற மாற்றுத்திறனாளியான ஆசிரியர் அந்த பள்ளிக்கூடத்து ஆசிரியர் இல்லையா, அவர் சைதாப்பேட்டை பள்ளிக்கூடத்துடைய ஆசிரியரா. சோ சைதாப்பேட்டை பள்ளிக்கூடத்துல ஏற்கனவே பேசிட்டாரு.
அங்க இந்த மனிதனால கேள்வி கேட்க முடியல, தகராறு பண்ண முடியல. அதுக்கப்புறம் அவருக்கு அஜெண்டா தர டூல் கிட் தரப்பட்டிருக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? தன்னோடு தான் பணி செய்யக்கூடிய பள்ளியில இவரால பிரச்சனை பண்ணல. ஆனால் அங்க வந்து mahavishnu இதே போன்ற கருத்துக்களை தான் அங்க பேசியிருக்காரு. அதை தெரிந்து கொண்ட இந்த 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 திராவிட கொத்தடிமை அரசியல்வாதிகள் ஒரு விஷயத்தை பண்ணி டூல் கிட்டை ரெடி பண்ணி அந்த டூல் கிட்டினுடைய ஆயுதமாக அந்த ஆசிரியரை அசோக் அசோக் நகருடைய பள்ளிக்கு அனுப்பியிருக்காங்க. பட் அவர் அந்த பள்ளியா சைதாப்பேட்டை பள்ளியான்னு எனக்கு தீர்க்கமா தெரியல. பட் வெளியில வர செய்திகளின் அடிப்படையில் சொல்றேன், அவர் சைதாப்பேட்டை பள்ளியை சேர்ந்தவர் என்றால் அவர் அங்க நடந்த நிகழ்ச்சியில பிரச்சனை பண்ணாம அசோக் நகர்ல நடந்த பள்ளியில் நடந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து பிரச்சனை பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? ரெண்டாவது, அந்த கண் பார்வை குறைபாடு உள்ள அந்த மனிதன் கிறிஸ்துவர் என்று அறியப்படுகிறார். இப்ப ரூட்டு புரியுதா உங்களுக்கு? வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த நிகழ்ச்சியை சீர்குலைத்து மகாவிஷ்ணுவை குற்றவாளியாக்க வேண்டும் என்பதற்காக நடத்தப்பட்ட ஒரு நாடக மேடை அது. அவர் என்ன சார் தப்பா சொன்னாரு? ஒரு திருக்குறளை சொல்றாரு, அந்த திருக்குறளுக்கான அர்த்தத்தை சொல்றாரு. அந்த அர்த்தத்தை சொல்லி அப்படி நீ இந்த என்ன சொல்லுதுன்னா, நீ முற்பிறவில ஏதாச்சும் தவறுகள் பண்ணிட்டினா இந்த பிறவில கை கால் ஊனமாகவோ கண் தெரியாமலோ காது கேட்காமலோ நீ பிறந்திருப்ப. அப்ப இந்த பிறவில நீ பாவம் பண்ணாத, தப்பு பண்ணாத, அறத்துக்கு மீறி நடக்காத, தர்மத்தை மீறி நடக்காத அப்படின்னு அந்த பிள்ளைகிட்ட சொல்ல வர்றார். அவர் என்ன முழுசா பேசி முடிக்கிறாரு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளக்கூட ஒரு ஒரு சூழ்நிலை கூட இல்லை இந்த இந்த ஆசிரியருக்கு. அந்த பக்குவம் இல்லை அந்த ஆசிரியருக்கு. முழுசா பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நீ கேள்வி கேட்கணும், கரெக்டுங்களா? டிவி விவாதத்துல கேட்கறது பண்ணி இடையில பூந்து கேள்வி கேட்டீங்கன்னா உனக்கு கண்ணாமண்ணு தான் பதில் வரும். அந்த மனிதன் என்ன பேசி முடிக்கணும், பொறுமை இல்லை இந்த ஆசிரியருக்கு. அவர் பேசி முடிக்கிற வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்துட்டு பேசி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய இந்தந்த விஷயங்கள்ல எனக்கு முரண்பாடு இருக்கு, இந்த விஷயங்களுக்கு எதிர்க்காக நான் க கருத்து கேட்கணும் அப்படின்னு நீ விவாதத்தை நடத்தியிருக்கலாம், கரெக்டுங்களா? ஆனா அந்த மனிதனுக்கு பொறுமை இல்லை. ஏன்னா டூல் கிட் டூல் கிட் கொடுத்தான் பாருங்க, இந்த மனிதனை தட்டி அடிச்சு அனுப்புனா பாருங்க, அந்த மனிதர்கள் தூண்டுதலின் பேரில் இந்த மனிதன் மகாவிஷ்ணுவை எதிர்த்து கேள்வி கேட்டு அவரை குற்றவாளியாக்கிறதுக்கான முயற்சி இந்த ஆள் பண்ணியிருக்கிறார். ஒரு பார்வை குறைபாடு திறனற்ற ஒரு ஊனமுற்ற ஒரு மனிதனை நாம் வணங்குவோம், அவருக்கான அத்தனை சப்போர்ட்டும் நம்ம செய்ய வேண்டியது நம்ம ஒவ்வொரு மனிதனுடைய கடமை. ஆனால் இந்த திராவிடவாதிகள் செய்யக்கூடிய அட்டூழியமும் அநியாயத்தையும் நம்ம வந்து அப்படியே கண்டினியூஸா பார்த்தாக்கா அவரை குற்றவாளியாக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்மளை தள்ளிட்டாங்க. அந்த பார்வை குறைபாடு உள்ள ஆசிரியரை குற்றவாளியாக்கி பேசக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி இருக்காங்க இந்த திராவிட சித்தாந்தவாதிகள். ஏன் ஆன்மீகம் பேசக்கூடாதா பள்ளிக்கூடத்துல? அவர் சொல்றாரு, நான் ஆன்மீகம் தான் பேசுறேன், ஆன்மீகத்தை பேசுவேன், நான் மதம் பேசல, நான் குர்ஆனை பேசுவேன், நான் பைபிளை பேசுவேன், நான் பகவத்கீதையை பேசுவேன், நான் திருமூலரை பேசுவேன், நான் திருவள்ளுவரை பேசுவேன் அந்த பையன் சொல்றான். கரெக்டுங்களா? அதெல்லாம் பேசக்கூடாதா? பைபிளை பேசக்கூடாதா? குர்ஆனை பேசக்கூடாதா? திருமூலரை பத்தி பள்ளி மாணவர்கள் சொல்லிக் கொடுக்க கூடாதா? திருக்குறளை பத்தி பேசக்கூடாதா? பேசக்கூடாதுன்றாங்க. முற்புரையை பற்றி திருவள்ளுவர் பேசினதான் அந்த பையன் பேசினா. அது ஒரு பாண்டிய மன்னன் பேர் அஸ்வாத்மானன் சார் நல்லா சொன்னார். அந்த பாண்டிய மன்னனுடைய அரசவையில தான் திருக்குறள் அரங்கேற்றப்பட்டதாக ஒரு வரலாறு கூறப்படுது. அந்த வரலாற்றில் அந்த பாண்டியன் மன்னன் வந்து திருவள்ளுவ மாலைங்கிற நூலில் அந்த பாண்டிய மன்னன் எழுதியிருக்கிறான், நான்கு வேதங்களில் உள்ள கருத்துக்களை திருக்குறளில் பிரம்மாவே திருவள்ளுவராக அவதாரம் எடுத்து திருக்குறளை வடிவமைத்திருக்கிறார் அப்படின்னு திருவள்ளுவ மாலையில அந்த பாண்டிய மன்னன் எழுதியிருக்கிறான். அப்ப நான்கு வேதங்கள் தி திக திமுகவுக்கு எதிரானது, பிரம்மா திக திமுகவுக்கு எதிரானது. அப்ப திருக்குறளை பேன் பண்ணுங்க, ஆம்பளையா இருந்தா செய்யுங்கடா, ஆம்பளையா இருந்தா செய்யணும்ல. அப்புறம் நம்ம பேட்டை ரவடி கல்வி அமைச்சர் வந்து ஏன் ஏரியா ஏன் ஏரியாக்குள்ள வந்து ஏன் ஆசிரியரை நீ இப்படி செய்யலாமான்னு கேட்கிறார். ஓன் ஏரியாவில் ஓன் பள்ளிக்கூடத்துல ஓன் ஆசிரியரை மாணவன் வந்து கத்தியால குத்துனானே, நீ வெக்கப்பட்டியா, வேதனைப்பட்டியா, வருத்தப்பட்டியா, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்த? ஓன் ஏரியாவில் அரசு நிதியுதவி பெறக்கூடிய திருச்சிக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பள்ளிக்கூடத்தில், தனியார் பள்ளிக்கூடத்தில், கிறிஸ்துவ பள்ளிக்கூடத்தில் பள்ளிக்கூடத்தினுடைய நிர்வாகியாகவும் கரஸ்பாண்டன்ட் அண்ட் ஹெட்மாஸ்டரா இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவரின் மகன், அவன் ஒரு டாக்டரா இருக்கான். அந்த அயோக்கிய ராஸ்கல் அங்க ஐந்தாம் வகுப்பு வரை நடக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்துல ஹாஸ்டல்ல தங்கி இருந்த பத்து வயசுக்கு உட்பட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண் குழந்தைகளை நாசம் பண்ணியிருக்கிறான் ஒரு அயோக்கியம். உன் ஏரியாக்குள்ள புந்து, உன் ஏரியா பேட்டரவடி பொய்யாமொழி அவர்களே, உன் ஏரியாக்குள்ள பூந்து, உன் பள்ளிக்கூடத்துல பூந்து ஒரு நாய் ஐம்பது பத்து வயசுக்குள்ள இருக்காத பிள்ளைங்களை நாசம் பண்ணியிருக்கான். ஐம்பது பிள்ளைங்களை வெளிவந்ததுக்கு அப்புறம் தான் அவனை அரெஸ்ட் பண்ணுது போலீஸ். அது வரைக்கும் அவனை எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஓ ஏரியா தானே anbilmahesh பொய்யாமொழி, ஓ ஏரியாவில் இருக்கக்கூடிய மாணவி, பத்து வயசு மாணவி அண்ணா நகர்ல ஏழு நாட்களாக தொடர்ந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்காங்க. அதை கதறு கத்து கத்தி கதறது திரு மாரிதாஸ் அவர்கள் மட்டும்தான். ஒரு ஊடகம் இதை பத்தி பேசல, மாரிதாஸ் மட்டும்தான் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. ஊடகத்தை விலக்கி வாங்கி வைத்துக் கொண்டு ஏன் ஏரியான்னு பேசுறியா, இதை பத்தி பேசுனியா நீனு, இதை பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தியா நீனு? அந்த பாதிக்கப்பட்ட மாணவிட்ட நைட்டு ஒரு மணிக்கு என்கொயரி பண்றாங்க போலீஸ் ஆபீசர், பத்து வயசு மாணவி கிட்ட. மாணவி குற்றவாளியை பக்கத்துல உட்கார ஜெயித்தால உட்கார வச்சுக்கிட்டு மாணவி கிட்ட ஸ்டேட்மெண்ட் கேட்டா அவன் சொல்லியிருக்கான், நீ என்னை பத்தி உண்மையை சொல்லிட்டீன்னா உங்க அம்மாவை கொண்டுவேன், உன் தங்கச்சியை கொண்டுவேன், உங்க அப்பனை கொண்டுவேன் அப்படின்னா அந்த பிள்ளைய மிரட்டி தான் அவன் வந்து பாலியல் தொந்தரவு பண்ணியிருக்கான் அந்த பிள்ளைய. அவனை எய்த்தாப்புல உட்கார வச்சுக்கிட்டு இந்த போலீஸ்கார பொம்பளைங்க அந்த பிள்ளைய என்கொயரி பண்ணியிருக்காங்க. உன் ஏரியாவில் இருக்கிற பொண்ணு தானே அது, உன் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற புள்ள தானே அது, அந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு கொடுமை நடக்கலாமா? அந்த அந்த புள்ளி அந்த பிள்ளையோட அப்பாவையும் அம்மாவையும் ஸ்டேஷனை வச்சு அடிச்சிருக்கிறாங்க.
குற்றவாளிக்கு சேர் போட்டு உட்கார வச்சுட்டு அந்த பொண்ணோட அப்பனை வந்து கை கட்டி உட்கா கீழே தரையில உட்கார வச்சுட்டு அவனை போட்டு அடிச்சிருக்காங்க. குற்றவாளி சேர்ல உட்காந்துருக்கான். உன் ஏரியா பொண்ணு தானே அது, உன் ஏரியா பள்ளிக்கூடத்துல தானே படிக்குது, அரசு பள்ளியில தானே அந்த புள்ள படிக்குது, அது உன் ஏரியா தானே. பேட்டரவடி மகேஷ் அன்பில் பொய்யாமொழி இதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தார்? அந்த பிள்ளையை போய் சந்திச்சாரா? அந்த பிள்ளையோட பெத்தவங்களை போய் சந்திச்சாரா? அந்த பிள்ளையோட பெத்தவங்களை அடிச்ச காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்காரா? இது அயோக்கியத்தனம் இல்லையா? யாருக்குமே தெரியாத மகாவிஷ்ணுவை உலக அளவில் பிரபலப்படுத்திய ஒரே சாதனை செய்ததுதான் இந்த திராவிட மாடல் அரசினுடைய வெற்றியும் பேட்டை ரவுடி மகேஷ் பொய்யாமொழியினுடைய வெற்றியும் இதில் அடங்கியிருக்கு. யாருக்குமே தெரியாது. பாண்டே சாரே சொல்றாரு, எனக்கு தெரியாது. டாக்டர் காயத்ரி மிகப்பெரிய கல்வியாளர், பல கல்லூரிகள் எல்லாம் போய் பேசுறவங்க அவங்க, அவங்களுக்கே தெரியல இந்த mahavishnu யாருன்னு. எந்த இன்னைக்கு வந்து சங்கி மங்கின்னு ஏதோ பேசிட்டு இருக்கானோ, எந்த சங்கிக்கும் தெரியாது மகாவிஷ்ணுவை. இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும் mahavishnu தான் யாருன்னு. இந்த விஷயத்தை தான் செஞ்சிருக்கிறாங்க. வேண்டுமென்றே திட்டமிட்டு மகாவிஷ்ணுவை செஞ்சிருக்காங்க. நான் mahavishnu பக்கம் நிற்கிறேன். சார், வால்மீகி ராமாயணத்தை எழுதினார். வால்மீகி ராமாயணத்தை எழுதுறதுக்கு முன்னாடி பக்கா ரவுடி அவரு, வழிப்பறி கொள்ளையன். எங்கேயோ ஒரு இடத்துல அவருக்கு டென் பாயிண்ட் மாறுது. ஞானியா முனிவனாகி ராமாயணம் என்ற ஒரு அமர காவியத்தை எழுதக்கூடியவனாக மாறுகிறான். அதே போல இந்த பையன் இன்னைக்கு என்ன, அவருக்கு ஒரு முப்பது வயசு இருக்கும், இருபது வயசுல அவன் ஒரு சித்தாந்தத்தில் இருந்திருப்பான், கொள்கை கோட்பாடுன்னு இந்த பெரியார் விஷயத்துல மாட்டிக்கிட்டு முழிச்சு சின்ன பண்ண சீரழிஞ்சு போயிருப்பான். எங்கேயோ போனான், கொஞ்சம் அருவிக்கு குளிக்க போனேன், நான் அந்த எனக்கு ஒரு குரல் கேட்டுச்சு, அங்கே போனேன், ஒரு சித்தர் பீடம் இருந்துச்சு, அங்கேருந்து எனக்கு ஞானம் கிடைத்தது, அந்த ஞானத்தை நான் மக்களுக்கு போதிக்கிறேன்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கான். டிசேபிள்டில் இருக்கக்கூடிய ஊனமுற்றவர்களுக்கு மூன்று சக்கர வாகனங்கள்லேருந்து எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அவருடைய பரம்பொருள் ஃபவுண்டேஷன்லேருந்து நிறைய சமூக பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைய தேதிக்கே அவரை அங்கே அழைச்சிட்டு போய் அவருடைய ஃபவுண்டேஷன் ஆஃபீஸுக்கு அழைச்சிட்டு போய் ஏதோ ஆய்வுகள்லாம் நடத்துகிறாங்க. கணக்கு வழக்கில் கோளாறு பண்ணிட்டாரு, இவர் வந்து வருமானத்தெல்லாம் மறைச்சி இது பண்ணியிருக்காரு, அதை ஆய்வு செய்ய போகிறோங்கிறாங்க. ஒரு அசோக் நகர் பள்ளிக்கூடத்தில் வந்து பேசி சர்ச்சையானதுக்கு அப்புறம் தான் இந்த மகாவிஷ்ணுங்கிற நபர் ஒரு ட்ரஸ்ட்டு வச்சிருக்காரு, அவர் அதில் ஊழல் பண்ணுறாருங்கிறது இந்த காவல்துறைக்கு தெரிஞ்சுதா? முட்டாள் காவல்துறையா இது? இந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே அதை நீ பிடிச்சிருக்கணும்ல, செய்யலை. mahavishnu என்பவன் நேர்மையான மனிதன், உண்மையாக செயல்படுறான். அவன் ஒரு ஒரு தத்துவத்தை உருவாக்கியிருக்கிறான், ஒரு ஒரு பேட்டர்ன் ஆஃப் யோகாவை உருவாக்கியிருக்கிறான். அதுக்கு பயிற்சி தர்றான், இலவசமாக தர வேண்டிய இலவசமாக தர்றான், பணம் வாங்கிட்டு செய்யல பணம் வாங்கிட்டு செய்கிறான். உலக நாடுகள் ஃபுல்லாக இந்த யோகாவை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான முயற்சிகள் பண்ணுறான். மிகப்பெரிய விஷயத்தை விஷ்ணு mahavishnu அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நேற்று ஒரு பதிவு பார்த்தேன், mahavishnu வக்கீல் மகாவிஷ்ணுவை விட்டு ஓட்டம்.
வக்கீல் போடிட்டாருன்னு பதிவு பாட்டேன், ஆனால் அது உண்மை இல்லை. இவர் சொல்லியிருக்கார், எனக்கு ஜாமீன் பெட்டிஷனரை வித்ட்ராவல் பண்ணுங்க, எனக்கு வக்கீல் யார் வேண்டாம், நானே வாதாடிக்கிறேன், ஜாமீன் பெட்டிஷன் போட மாட்டேன். எவ்வளவு தில்லு இருந்தால் சொல்லு சார். சார், இன்னைக்கு மகாவிஷ்ணுவுக்கு நம்ம சப கூட நிற்கலன்னா நேற்று நித்யானந்தாவுக்கு நடந்தால் தான் மகாவிஷ்ணுவுக்கு நடக்கும். நித்யானந்தா என்ற மனிதன் இருந்தான், திருவண்ணாமலையில் இருந்தான். திருவண்ணாமலையில இருந்து அவனுடைய டிவோட்டிஸ் மூலயமா கிடைக்கிற பணத்தை வச்சுட்டு அங்கே அன்னதானம் செஞ்சான், நல்ல விஷயங்கள் பண்ணான், நாலு நல்லது பண்ணான். அவனை திருவண்ணாமலையிலேருந்து அடித்து விரட்டினாங்க. பெங்களூர் போனால் அங்கே போய் மிகப்பெரிய, திருவண்ணாமலையில் அவனுக்கு இருந்த வாய்ப்புகளை விட மிகப்பெரிய வாய்ப்பு பெங்களூரில் ஒரு உருவாக்கி, ஒரு ஒரு நகரியை அங்கே உருவாக்கி பக்தர்கள் இவர் இவர் மேலே இருக்கிற இவர் மேலே இருக்கிற நம்பிக்கையின் காரணமாக தான் அகில உலக அளவிலிருந்து பக்தர்கள் வர்றாங்க. அதை வச்சு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை அங்கே நிறுவுறாரு. ஏதாவது ஒரு பெண் நித்யானந்தா மீது என்னை கையை பிடிச்சி இழுத்துட்டாரு, என்னை பாலியல் தொந்தரவு பண்ணிட்டாருன்னு ஒரு புகாரை ஒரு பெண் சொல்லியிருக்காங்களா? ஆனா இவங்களாவே கட்டவிழ்த்து இவங்களாவே கதை திரைக்கதை வசனம் எழுதி அவரை ஒரு பெண் பித்தனாக உருவாக்கி நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு நிப்பாட்டு நம்மளும் அவரை வெறுத்து ஒதுக்கணும் பாருங்க. அந்த தவறை மகாவிஷ்ணுவுக்கு நாம் செய்துவிடக்கூடாது. ஆனா ஆண்டவன் நித்யானந்தத்தை கைவிடவே இல்லை. திருவண்ணாமலையிலிருந்து அடிச்சு விரட்டினாங்க. அதை விட பிடரி ஆசிரமத்தை பல மடங்கு உயர்த்தி உயரத்துல கொண்டு போய் நிப்பாட்டி மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை நிறுவினார். அங்கேருந்து விரட்டினாங்க. தனி நாட்டை உருவாக்கி கொண்டு அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உங்களால் என்ன செய்ய முடிஞ்சிச்சு நித்யானந்தாவை? இறையருள் பூர்ணமாக நித்யானந்தாவிற்கு இருப்பதன் காரணமாக உங்களால் அவரை நெருங்க கூட முடியல. இன்னைக்கு நெருங்க கூட முடியல. ஐநா சபையில என் நாட்டை அங்கீகரிங்கன்னு கேட்டிருக்காரு. நாம் அன்னைக்கு நித்யானந்தாவை கைவிட்டோம், தவறு செய்தோம். இன்று நாம் மகாவிஷ்ணுவை கைவிடக்கூடாது. அவர் பக்கம் ஒன்றிணைந்து இந்து உணர்வாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து mahavishnu பக்கம் நிற்க வேண்டும் என்று கோரிக்கையை வைத்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.